தென்னாடுடைய சிவனே போற்றி. வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருது ஏறி பூதம் சூழ பொலிய வருவார் புலியின் உரிதோலார் நாதா எனவும் நக்கா எனவும் நம்பா என நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே. ஏன வெயிலாடரவோடு என்புவரி ஆமை இவை பூண்டிளைஞராய் காணவரி நீடுழுவை அதழுடைய படரு சடையர் காணி எனலாம். ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி அழகார் வானமுறு சோலை மிசை மாசுபட மூசு மயிலாடு துறையே கழித்து கலந்ததோர் காதற் கசிவோடு காவிரிவாய் குளித்து தொழுது முன்னின்ற இப்பத்தரை கோதில் செந்தேன் தெளித்து சுவை அமுதூட்டி அமரர்கள் சூழிருப்பளித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. மந்தரம் மனப்பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரே. சிந்தும் பல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே.
பல்லாடு தலை சடைமேல் உடையான் தன்னை பாய்புலித்தோளுடையானை பகவன் தன்னை சொல்லோடு பொருள் அனைத்துமானான் தன்னை சுடர் உருவில் என்பரா கோலத்தானை அல்லாத காதலை முன்னடர்த்தான் தன்னை ஆலின் கீழ் இருந்தானை அமுதானானை கல்லாடை புனைந்தருளும் காபாலியை கற்பகத்தை கண்ணாரக் கண்டேன் நானே. அன்றே எந்த நாவியும் உடலும் உடமையெல்லாம் குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்று ஓர் இடையூறு எனக்குண்டோ எந்தோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகனே. அங்கணங்கையிலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதல் குருநாதனாகி பங்கையத்துளவு நாடும் வேந்திரப்படை பொருந்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி.
ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஸ்ரீ நந்தியம்பெருமானுக்கு ஜெய். ஓம் ஸ்ரீ 63 நாயன்மார்கள் சுவாமிக்கு, அம்பாள் தேவிக்கு, துர்கா பரமேஸ்வரிக்கு, திருச்சபேசா சிவசிதம்பரா ஹரா.
சிவாய.